எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Yashika vlog எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த பிளாக்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சனிக்கிழமை ஏழு வாரம் வந்து விரதம் இருந்து இந்த பூஜை ஏழாவது வாரம் செஞ்சிருந்தோம். அதை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. புதுசா பாக்குறவங்க வந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெருமாளுக்கு இருக்கிற இந்த ஏழு வார விரதமானது ரொம்பவே விசேஷமான விரதங்க. பெருமாளை வந்து வணங்குறவங்களுக்கு வந்து தெரியும். எனக்குமே இந்த வந்து இப்போ ரீசெண்டாக தெரிஞ்சதால தான் வந்து நானுமே இந்த விரதத்தை கடைப்பிடிச்சிருந்தேன். எப்பவுமே வந்து சனிக்கிழமை நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடாம தான் இருப்போம். மற்றபடி வீட்டில் நார்மலாக செய்கிற பூஜைகள் எப்பவுமே இருக்கும். இது வந்து என் மனசுல தோன்ற விஷயம், திடீர்னு தான் தோணுச்சு. இந்த விரதம் பார்த்தீங்கன்னா ஏழு வாரம்ன்றது ஒரு ரெண்டு மாசம் கண்டிப்பா இருக்குங்க. இதுல எனக்கு ஏழு வாரம்ன்றது ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் தடங்களா இருந்துச்சே தவிர மற்றபடி எல்லா வாரமுமே ஒரு ஒரு வாரத்துக்கும் வந்து நம்ம ஒரு ஒரு நைவேத்தியம் வச்சு பூஜைகள் செய்து வழிபாடு செஞ்சிருந்தோம். துளசி மாலை போட்டு நம்மளுடைய வீட் ஷார்ட்ஸ் போட்டிருப்போம் எப்பவுமே சனிக்கிழமை விரதத்துல. அதை பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பா இந்த பதிவு புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது நம்மளுடைய முக்கியமான கோரிக்கை வைத்து இந்த விரதம் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா அது வந்து நிறைவேறுது அப்படின்னு சொல்லிட்டு இதை கேள்விப்பட்டு தான் இந்த விரதம் நானும் மேற்கொண்டிருந்தேன். இது பாத்தீங்கன்னா எனக்குமே வந்து நல்லவே நற்பலனை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லுவேங்க. நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமான தேவையாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருடைய வாழ்க்கைக்கும் தேவைப்படும் இல்லையா? அந்த மாதிரி எங்களுக்கும் தேவையான விஷயமானது அது வந்து ரொம்பவே இழுபறியா வந்து இழுத்துட்டே இருந்துச்சு ஒரு மூணு நாலு மாசமா. அது பார்த்தீங்கன்னா இந்த விரதம் மேற்கொண்டு இருக்கும் பொழுது அது அது வந்து நல்லபடியா வந்து முடிஞ்சது. அதாவது ஆறாவது வாரத்திலே எனக்கு வந்து நல்ல பலனை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணும் பொழுதும் சரி, அது முடிக்கிற வரைக்குமே வந்து நம்ம அதை வந்து எப்படியாவது முடிக்கணும், முடிச்சே ஆகணுன்ற ஒரு நம்பிக்கையோட செய்து பாருங்க. கண்டிப்பா நமக்கு நற்பலனை கொடுக்குங்க. அன்னைக்கு நாள் ஃபுல்லா நாங்க ஏழாவது வாரம் என்ன செஞ்சேன்றதை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாமா? எனக்கு இது மார்கழி மாசத்துலதான் இந்த வந்து முடிகிற மாதிரி இந்த ஏழாவது வாரம் வந்ததுல ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா வந்து அந்த விரதம் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு தெரியாது மார்கழி மாசத்துலதான் முடிப்பேன்னு. அந்த மாதிரி நல்லபடியா இந்த பெருமாளுக்குரிய மாசமான மார்கழி மாசத்திலே முடிஞ்சது. ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இதை தொடர்ந்து இந்த விரதம் இருந்த கடை அடுத்த மூன்று நாட்கள்லயே நாங்க வந்து ஆஹ் அடுத்து ஐயப்ப சுவாமிக்கும் வந்து மாலை அணிவிக்கிற மாதிரி வந்து நம்ம வீட்டுல வந்து ஆஹ் இந்த ஒரு பூஜை செய்யறதால தொடர்ந்து அதுவும் வந்தது. ரொம்பவே மன மகிழ்ச்சியா இருந்துச்சு. மாதிரி நிறைய தொடர்ந்து நல்ல விஷயங்கள் நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கும் சரி ஆஹ் நல்ல நல்ல விஷயங்களே நடக்குதுன்னும் போது சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும் இல்லையா? அதுதானே நமக்கு வாழ்க்கைக்கு ரொம்பவே தேவையானது. அது மாதிரி இன்னைக்கு வந்து என்னென்ன செஞ்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ரொம்பவே முக்கியமானது பெருமாளுக்குரிய மாவிளக்குகள். ஏழு வாரத்துக்கும் ஏழு விளக்குகள் செஞ்சு நம்ம வந்து போடலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில பேர் வந்து ஒரு ஒரு வாரமே இந்த ஏழு மாவு விளக்கு போட்டு செய்வாங்க. அதே மாதிரி நான் இன்னைக்கு என்ன செஞ்சிருந்தேன்னா, சாதம், சாம்பார், இரண்டு வகை பொரியல், வடை, பாயாசம் இதெல்லாம் செஞ்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டிட்டு தேங்காயெல்லாம் உடைச்சி எள்ளூர் நம்ம வந்து துளசி மாலை அன்னைக்கு வந்து துளசி மாலை வந்து முந்தின நாளே நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ரொம்பவே ஹரிபரியான வேலை செய்யற மாதிரி தான் அன்னைக்கு இருந்துச்சு. ஏன்னா துளசி மாலையும் வந்து உதிரியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் வந்து கட்டிட்டு நாள் ஒ ஒன்றரை மணிக்குள்ளேயே வந்து நம்ம இந்த விரதத்தையும் முடிச்சாகணும் நல்ல நேரத்திலேயே. அதுக்காக அது வந்து என்ன கையாலேயே வந்து அந்த மாலையும் வந்து கோத்துட்டு அழகா வந்து அன்னைக்கு செஞ்சிருந்தது ரொம்பவே சந்தோஷமாவே இருந்துச்சு. அந்த பூஜை நிறைவு செஞ்சது போது பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்பவுமே ஸ்ரீராம ஜெயம் சின்ன வயசுல இருந்து படிக்கும் போதே வந்து எழுதிட்டு வருவேன். அந்த மாதிரி இந்த விரதம் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லயே ஸ்ரீராம ஜெயம் எழுதணும்னு சொல்லிட்டோம் நம்ம வந்து எழுதி பார்த்துட்டு இருந்தோம். என்னோட ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி அன்னைக்கு வந்து கடைசியா ஆயிரத்தி எட்டு ஸ்ரீராம ஜெயம் முடிக்கிற நாளும் வந்து அன்னைக்கு வந்துருந்துச்சு. கடைசியா நம்ம வந்து இந்த பூஜை முடிச்சுட்டு ஈவினிங்கா பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி எட்டு முறை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஸ்ரீராம ஜெயம் சொல்லிட்டு. பூஜையிலும் சரி, பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் சரி, பெருமாளுக்குரிய ஸ்லோகங்கள் பாடல்கள் எல்லாமே நம்ம பாடி முடிச்சுட்டு அதை வந்து நம்ம நிறைவு செய்யற விதமா வந்து செய்யும் பொழுது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. கண்டிப்பா நானுமே இது வந்து முதல் முறையா தான் இருந்துட்டு வந்தேன். நல்லாவே வந்து எனக்கு நற்பலனை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லுவேன். நீங்க யாராவது இந்த மாதிரி வழிபாடுகள் செஞ்சிருப்பீங்களா, செஞ்சிருந்தீங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குன்றத மறக்காம எனக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.